வணக்கம் உறவுகளே, கிருஷ்ணா மீடியா சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இப்போ எந்த ஜாப் பற்றி பார்க்க போகிறோம்னா, U P S C Indian Forest Service எக்ஸாமினேஷனை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ போடுறதுனால இருந்தாலும் நோட்டிஃபிகேஷனில் காமிக்க. வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், வீடியோக்குள்ளே வந்தாச்சு. அதாவது யூபிஎஸ்சி இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு வருஷத்தில் நூற்றி ஐம்பது போஸ்டிங் இம்பார்ட்டண்ட்டாக குரு அப்ளை அப்ளிகேஷன் குரு வச்சுருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் நம்பர் என்னென்னா ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐஎஃப்ஓஎஸ் டேட்டரில் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு இதில் அறிவிச்சிருக்காங்க. ஜாப் கேட்டகரி என்னென்னா மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் போட்டுருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்னென்னா ரெகுலர் பேசிக்ஸ் தான். டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி என்ன கொடுக்குறாங்கன்னா நூற்றி நூற்றி ஐம்பது வேக்கன் இப்போ இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் சர்வீஸ் கொடுக்குறாங்க. அதாவது ஆஃபீஸருக்கு ஆஃபீஸருக்குரியது. மறக்காமல் அப்ளை பண்ணிடுங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் என்னன்னா ஆல் ஓவர் இந்தியா. இவங்க எங்கேன்னா இந்தியா லெவலில் எங்கேயும் வனத்துறைகள் இருக்கோ அதுபோல் அது அது போனால் அதிகாரிகளுக்கு ஆன பதவிகள் தான் இந்த யூபிஎஸ்சி இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸு அறிவிச்சிருக்காங்க. மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்குங்க. அப்ளிகேஷன் மோடு ஆன்லைனு தான். லேட்டஸ்ட் யூபிஎஸ்சி வேகன்சி டீட்டெயில் போட்டிருக்காங்க. அதில் இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் ரெண்டாயிரத்தி நூற்றம்பது போஸ்டிங்கான விரிவாக்கத்தை உங்களுக்கு நான் பார்க்கலாம். அதை பாருங்கள், எலிஜிபிள் கிரைட்டீரியா, எலிஜிபிள் எஜுகேஷனில் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. அதாவது வனத்துறை அதிகாரிகளுக்கு பொதுவாக எடுத்துக்கிட்டு பொதுவாகவே காமனாகவே டிகிரி பேசிக்காக முடிச்சிருக்கணும், அதுதான் கேட்டிருக்காங்க. Application must hold a bachelor degree அது குறிப்பிட்டிருக்காங்க. அது உங்களுக்கு என்ன டீட்டெயிலோ அதில் மே அது என்ன குரூப்பு, இப்போ veterinary science, botany, chemistry, zoology, mathematics, physics, இந்த இந்த மாதிரியான ஒவ்வொரு ஒரு குரூப்பை கேட்டிருக்காங்க. அதில் தெளிவாக படிச்சுக்கோங்க.
ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா அதில் என்ன எழுதி எழுதிருக்குன்னு நீங்கள் படித்து படி படித்து படிக்க படிக்க வாய்ப்பு இருக்குது. அதில் என்ன படிச்சுக்கிட்டா தான் நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணும்போது தெளிவாக இருக்கும். அதில் வயது வரம்பு ஏஜ் லிமிட் கேட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் மஸ்ட் have attempt இருபத்தொரு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி மூணுக்கு உள்ள உள்ளவங்க அப்ளை பண்ணலாம்னு அதில் குறிப்பிட்டிருக்காங்க. ரிலாக்ஸேஷன் அப்பர் ஏஜ் லிமிட்டு. அடுத்தது அதுக்கு முன்னாடி இந்த எலிஜிபிள் குவாலிஃபிகேஷன் தகுதி தகுதிக்கானதை தரா படிச்சுக்குங்க. இதுதான் முக்கிய முக்கியமானது. தொழில் தகுதி வச்சாலும் உங்களுக்கு வந்து அடுத்தது அடுத்த போஸ்டிங்க்கோ ஒரு ஜாபுக்கோ விரிவாக்கமாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி டிகிரி டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கு அனைத்து ஜாபுகளுமே உங்கள் நோட்டிஃபிகேஷன் வழி வழியாக வெளியிடுறேன். மறக்காமல் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணிக்கோங்க. அதில் வயது வரம்புக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுற வயசு வயது வரம்பு பாருங்கள், கேட்டகரி பாருங்கள். S C S T five years, O B C three years, P W D இந்த மாதிரி இப்போ டென் இயர்ஸு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வயது வரம்பு இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு என்ன உங்களுக்கு எந்த ஒரு டீட்டெயிலில் போகிற இதுவோ அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்தது பாருங்கள், நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட்ஸ் இருக்காங்க. எவ்ரி அப்ளிகேஷன் இதில் the exam is otherwise eligible shall be permitted six attempts C S C. அதாவது அது அதில் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு அன்லிமிட்டட் தேவையில்லைன்னு இருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்ஸுக்கு நைன் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, G L W E W S O B C unlimited for S C கேண்டிடேட்ஸுக்கு nine years போட்டிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ், அதாவது எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அதை ஃபஸ்ட்டு முக்கியமாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸில் இந்த மாதிரி எக்ஸாமினேஷன் ஆப்ஜெக்டிவ் டைப்பு. ஏற்கனவே ஒரு வீடியோ ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருப்போம். யூபிஎஸ்சிலேருந்து civil service commission public service commission கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் இதுலேயுமே இருக்காங்க. அதில் எந்த மாதிரி தேர்வு முறை நடத்துமோ அதே ப்ராசஸில் இதுலேயும் தேர்வு நடத்துவாங்க. எப்படி இன்டர்வியூ நடக்குமோ அதே மாதிரி இதில் இன்டர்வியூ நடத்துவாங்க. அதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் பாருங்கள்.
எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ கேண்டிடேட்ஸுக்கு எக்ஸாம் அப்ளிகேஷன் ஃபீஸு கிடையாது இருக்காங்க. மற்ற அதர்ஸுக்கு ஃபீஸ் நூறுரூவா போட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் மறக்காமல் அப்ளை பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். அதில் டேட்டை பார்த்துக்குங்க. இனி அடுத்த வீடியோ சந்திப்போம்.